அஞ்சலி, அஞ்சலி, எழுந்துரு.
என்னம்மா தூங்கிட்டு இருக்க, எழுந்துரு எழுந்துரு சொல்ற?
ஏய், இன்னைக்கு தேதி 10. இன்னைக்கு என்ன தெரியுமா? School open.
என்னது, இன்னைக்கு தேதி 10ஆ?
ஆமாடி ஆமா. ஸ்கூலுக்கு போகணும்னு தானே சீக்கிரமா எழுப்புற. சீக்கிரம் எழுந்து குளி, டிஃபன்லாம் ரெடி பண்ணிட்டு அம்மா ஸ்கூல் கிளம்பணும்.
அம்மா அம்மா, இன்னைக்கு ஸ்கூலுக்கு வேணாம்மா, நான் 4 நாள் கழிச்சு போறேம்மா.
என்னது, ஸ்கூலுக்கு வேணாமா? 4 நாள் கழிச்சு போறியா? ஏன், இன்னைக்கு என்ன ஸ்கூல் போறதுக்கு உனக்கு?
அம்மா, பூமாரி அவங்க அப்பா அம்மா எல்லாரும் ஜாலியா டூர் போறாங்கம்மா. அவங்க போயிட்டு வரதுக்கே 10 நாள் ஆகுமா. அவ வந்ததுக்கு அப்புறம் நானும் அவ கூட ஸ்கூல் போறேம்மா.
பூமாரி அவங்க அப்பாக்கு இத்தனை நாளா லீவ் இல்லைன்னு அவங்க இன்னைக்கு டூருக்கு போறாங்க. உன்னீதான் ஊரெல்லாம் சுத்திட்டு டூர் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டல, அப்புறம் என்ன உனக்கு?
அம்மா அம்மா ப்ளீஸ்மா, பூமாரி என் ஃப்ரெண்டு தானே. என் ஃப்ரெண்ட் இல்லாம நான் ஸ்கூலுக்கு எப்படிம்மா போறது? அவ வந்ததுக்கு அப்புறம் நானும் அவளும் போறேம்மா.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, சீக்கிரமா ஸ்கூல் கிளம்பு. நான் வரத்துக்குள்ள நீ குளிச்சிட்டு ரெடி ஆகல கும்மிடுவேன் கும்மி. எதுக்குடா, எதுக்கு மூஞ்ச உருள வச்சிட்டு இருக்க? இன்னைக்கு ஸ்கூல் போகணும் தெரியும்ல?
ம், தெரியும்.
ஸ்கூலுக்கு போகணும்னா எல்லாம் ஜாலியா இருப்பாங்க. நீ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க?
அம்மா, நான் தான் சொன்னேன்ல ஸ்கூல் ஓபன் ஆயிடும், எனக்கு அதுக்குள்ள என் மொட்டை தலையில முடி வளராது, எனக்கு மொட்டை வேணாம் சொன்னேன். நீ கேட்காம எனக்கு மொட்டை அடிச்சிட்ட. நான் இப்ப எப்படிம்மா ஸ்கூலுக்கு போக முடியும்?
இது என்னடா கதையா இருக்கு? மொட்டை அடிச்சதுக்கும் நீ ஸ்கூலுக்கு போக மாட்டே சொல்றதுக்கும் எனக்கு ஒண்ணும் புரியலையே. எதுக்கு ஸ்கூல் போக மாட்டே? அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்கு. நான் இப்ப இந்த மொட்டை தலையோட ஸ்கூலுக்கு போனா ஸ்கூல் எல்லாரும் என்ன கேலி பண்ணுவாங்க, மொட்டை மொட்டைன்னு. அப்ப எனக்கு ஷேமா இருக்காதா?
டேய், நீ ஒரு படிக்காத முண்டம். நீ இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணிட்டா உனக்கு திருப்பதி கூட்டு போய் மொட்டை போறேன்னு வேண்டிக்கிட்டேன். அது என்னவோ சாமி கிட்ட வேண்டதால போல நீ பாஸ் ஆயிட்ட. அப்ப பாஸ் ஆனா நம்ம வேண்டுதலை நிறைவேற்றணும்ல, இல்லைன்னா சாமி கண்ணு குத்திடும். அதுக்கு தான் திருப்பதி கூட்டு போய் உன்னை மொட்டை போட்டு கூட்டு வந்தேன். இப்போ என்னடானா மொட்டை எனக்கு வேண்டாம் முடி வேணும்னு கேட்குறேன். என்ன பண்றது?
நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணா மொட்டை போறேன்னு உன்னை யாரும்மா வேண்டாம் சொன்னா? நான் பாஸ் பண்ணா நீ மொட்டை போட்டுக்கிறேன்னு வேண்டிக்க வேண்டியதானே?
அது ஏன்டா நீ பாஸ் பண்ணா நான் மொட்டை போடணும்? நீ பாஸ் பண்ணா நீ தான் மொட்டை போடணும்.
அப்ப நான் தானே வேணும், நீ ஏன் வேணாம்?
சரி சரி, வேணாதான் வேணாம், முடிஞ்சு போச்சு. நீயும் பாஸ் ஆயிட்டு மொட்டையும் போட்டாச்சு. நீ ஸ்கூல் கிளம்பு. இந்த சாக்கை வச்சுட்டு லீவ் போட்டு வீட்டில் இருக்கலாம்லாம் பண்ணிட்டு இருந்தேன்னா
என்னடா முதல் நாள் அதுவும் ஸ்கூலுக்கு வந்து எல்லாம் மூஞ்சி அப்படி உம்முன்னு வச்சுக்கிட்டு அழுதுட்டு இருக்கீங்க. என்ன பாரு எவ்வளவு
எனக்கு ஸ்கூலுக்கு வர்றதுக்கே பிடிக்கலடா. இத்தனை நாளும் 2 மாசமா ஜாலியா வீட்டில் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன் ஃபோனை பார்த்துக்கிட்டு. இப்போ என்னடானா ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டுட்டாங்க எங்க அம்மா, இன்னைக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னு.
நான் திருப்பதிக்கு போயிட்டு எக்ஸாம் பாஸ் பண்ணா என்ன திருப்பதி கூட்டு போய் மொட்டை போறேன்னு எங்க அம்மா எல்லாம் வேண்டிக்கிட்டாங்க. என்ன திருப்பதி கூட்டு போய் மொட்டை போட்டு கூட்டிட்டு வந்துட்டாங்கடா. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பார்த்து கேலி பண்ணுவாங்க. நான் ஸ்கூலுக்கு இப்ப போலன்னு சொன்னேன். இருந்தாலும் எங்க அம்மா மொட்டை தலையை பிடிச்சி தர தரன்னு வலிச்சிட்டு வந்து ஸ்கூல்ல கூட்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்கடா. அந்த பொம்பளை பிள்ளைங்களா என்ன பாக்குறப்ப எனக்கு அசிங்கமா ஷேமா இருக்குடா.
என்ன, எங்க அம்மா ஸ்கூலுக்கு கூட்டிட்டு வரப்போ, அம்மா அம்மா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் வீட்ல இருக்கேம்மா, நாளையில இருந்து போறேன்னு சொன்னேன்டா. இருந்தாலும் எங்க அம்மா என்ன விடல, கூட்டிட்டு வந்து ஸ்கூல்ல விட்டுட்டாங்கடா. எங்க அக்காலாம் ஜாலியா வீட்ல இருக்கா. ஏன்னா அவங்களுக்குலாம் இன்னும் காலேஜ் ஓப்பனே ஆகல. என்ன மட்டும் இன்னைக்கு எங்க அம்மா ஸ்கூலுக்கு அனுப்பிட்டாங்க.
எனக்கு கூட ஸ்கூலுக்கு வர விருப்பமே இல்லை. இத்தனை நாளா ஃபோனில் யூடியூப் பார்த்துட்டு கார்ட்டூன் பொம்மைலாம் பார்த்துட்டு ஜாலியாக இருந்தேன். இன்னைக்கு என்னடானா எங்கள் அம்மா எனக்கு ஸ்கூலுக்கு போ போன்னு அனுப்பி விட்டுட்டாங்க.
இத்தனை நாளா வீட்ல இருந்து போர் அடிச்சது, ஃப்ரெண்ட்ஸ் யாரையும் பார்க்க முடியல, அவங்க கிட்ட பேச முடியல, ஜாலியா என்ஜாய் பண்ண முடியலன்னு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இன்னைக்கு ஸ்கூலுக்கு வந்தவங்க எல்லாரையும் பார்ப்பேன்னு ஜாலியா வந்தா இங்க எல்லாம் அழுமூஞ்சியா உட்காந்துட்டு இருக்கீங்க. என்ன பார்த்து கத்துக்கோங்க, ஸ்கூலுக்கு வரணும்னா எவ்வளவு ஜாலியா இருக்கும்னு.
டேய், அப்பனா உனக்கு ஸ்கூல்னா பிடிக்குமா?
டேய், ஸ்கூல் பிடிக்குதா பிடிக்கலையா அதான்டா முக்கியம். உங்களெல்லாம் பார்க்கறல அதானடா முக்கியம்.
அட போடா, நீ எல்லாரையும் பார்க்குற, நான் மட்டும் எல்லாரையும் பார்க்க முடியுதா? என்ன பார்க்குறவங்களும் என்னை பார்த்து கேலி பண்ணுறாங்கன்ற ஃபீலிங்லேயே இருக்கு எனக்கு மொட்டை அடிச்சதால.
இன்னைக்கு ஸ்கூல் எப்படா விடுவாங்க? எனக்கு இப்பவே வீட்டுக்கு போகணும் போல இருக்கு. டேய், இப்பதானடா ஸ்கூலுக்கே வந்திருக்கோம், அதுக்குள்ள வீட்டுக்கு போனவர இன்னும் மிஸ் வரணும், நம்மளெல்லாம் இன்ட்ரோடியூஸ் பண்ணணும், அப்புறமா கிளாஸ் எடுக்கணும், எவ்வளவு வேலை இருக்கு. என்னடா நீ இப்படி இருக்கீங்க? ஆமா, இந்த poomar எல்லாம் ஏன் வரல? பாத்தியா, அவ மட்டும் லீவ் போட்டுட்டு ஜாலியா இருக்கா, நம்ம மட்டும் தான் ஸ்கூலுக்கு வந்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம், poomari இன்னும் 10 நாள் கழிச்சு தான் வருவாளாம். ஏன்னா அவங்கெல்லாம் இப்போ டூருக்கு போகிறாங்களாம்.
டூருக்கு போறாங்களா? டூருக்கு எல்லாம் லீவ்ல தானே போவாங்க, இவங்க ஏன் லீவ் முடிஞ்சதுக்கு அப்புறம் போறாங்க?
அவங்க அப்பாவுக்கு இப்போ தான் லீவு கிடச்சிதான், அதனால தான் அவங்க டூருக்கு போயிட்டு 10 டேஸ்க்கு அப்புறம் தான் அவள் ஸ்கூலுக்கே வருவாளாம். 10 டேஸ் அவள் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாள். நம்ம மட்டும் டெய்லியும் ஸ்கூலுக்கு வரணும்.
நம்ம கூட poomari வீட்லயே பிறந்திருக்கலாம் இல்ல?
ஏன்டி எப்படி சொல்கிற?
பின்ன அவங்க தான் ஸ்கூல் ஓபன் பண்ணாலும் ஜாலியா டூருக்கெல்லாம் போறாங்க. உங்க வீட்ல எங்க வீட்ல எல்லாம் கூட்டிட்டு போகல. அப்பனா poomari வீட்ல தானே ஜாலியா இருக்காங்க. அதுக்கு தான் நம்ம poomari வீட்லயே பிறந்திருக்கலாம்னு சொன்னேன். ஆமாடி, நீ சொல்றதும் கரெக்டு தான். நம்ம தான் நம்ம வீட்ல பிறந்துட்டோம். நம்ம poomari வீட்ல பிறந்திருந்தா ஜாலியா இருந்திருக்கலாம்.
போதும்டா, கொஞ்சம் நார்மலா இருங்கடா, டீச்சர் வர நேரமாச்சு.